Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
अभी एक फैशन हो गया है, ambedkar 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 ambedkar. इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता। अच्छी बात है ना? ना सुनिए तो।
சார், இப்ப அந்த வீடியோவை நீக்க சொல்லி ட்விட்டர் பக்கத்துக்கும் சரி, அதே போல congress எம்பிக்களுக்கும் சரி விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. ஏன் பாஜக இவ்வளவு பதட்டத்தோடு இதை அணுகுறாங்க? இவங்க நானூறு சீட் ஜெயிச்சாங்கன்னா அரசியல் சட்டத்தை திருத்துவாங்கன்னு சொல்லி congress செஞ்ச பிரசாரம், அதுல வந்து நிறைய சீட்டுகளை இழந்தோம். அதே போல தலித் வாக்காளரிடம் நம்மளுடைய வந்து செல்வாக்கு குறைந்து விடும் என்ற அச்சத்தோட வெளிப்பாடு அதை பார்க்கிறதா? ஆனா இரண்டு பேருடைய அறிக்கையிலையுமே தலித் மக்களுக்கு நாங்க நிறைய செஞ்சிருக்கோம் அப்படின்றதான் சொல்வதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
தலித் ஓட்டு வங்கி பாதிப்பு, அந்த ஃபியர் ஏன் வந்துச்சுன்னா amit shah வந்து போற போக்குல சொன்ன ஒரு மோசமான கமெண்ட் காரணமா தான். அவரோட என்டையர் ஸ்பீச்சை திருச்சி போட்டுட்டாங்கன்னு சொல்றது அது தவறான வாதம். என்ன காரணம்னா என்டையர் ஸ்பீச்சோட முத்தாய்ப்பு எண்டு எது? இப்ப ஒரு சினிமா அப்படின்னு வந்தாங்க, படத்தோட எண்டு கிளைமாக்ஸ் எதுங்கிறதானே பார்ப்பாங்க எல்லாரும். அப்ப அந்த அவர் சொன்ன கிளைமாக்ஸ்ல அவர் சொன்ன விஷயங்கள் இது இன்னைக்கு நாடு பூரா நீங்க சொன்ன மாதிரி பேசு பொருள் மட்டும் இல்ல, போராட்ட பொருளாகவும் மாறிடுச்சு. அப்ப இந்த இடத்துல பார்லிமெண்ட் பேச்சு அதை பகிர்ந்ததுக்கு நடவடிக்கை எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அது எப்படி எடுக்க முடியும்? இன்னும் சொல்ல போனால் பார்லிமெண்ட்டுக்கு பிரிவிலேஜ் இருக்கு. பார்லிமெண்ட்டுக்குள்ள தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசினா கூட நடவடிக்கை எடுக்க முடியாது. அது போக என் பேச்சை வந்து திருச்சி வெளியிட்டாங்க என்றால் அந்த பேச்சோட ஒரு போர்ஷன், லாஸ்ட் போர்ஷனா எல்லாரும் சொல்லி பகிர்ந்துருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஒரு மணி நேரம் ஒரு பிரதமரோ உள்துறை அமைச்சரோ பேசுவாங்க, ஒரு மணி நேரத்தையும் யாரும் பகிர மாட்டாங்க. எது ஹைலைட்டோ அதை தானே பகிர்வாங்க. அப்போ ஒட்டுமொத்தமா பாரதிய ஜனதா வந்து ஒரு பொறியில சிக்கிருச்சு. எதுக்கு பிறகு? மகாராஷ்டிரா தேர்தல் வெற்றிக்கு பிறகு congress வந்து பலவீனமா தெரிஞ்சது. இந்தியா கூட்டணிக்குள்ளேயே ஆயிரத்தி எட்டு குழப்பம் வந்துருச்சு. அந்த இவ்வளவு குழப்பங்களுக்கு மத்தியில பாரதிய ஜனதா தானே இந்த ஆயுதத்தை எடுத்து கொடுக்குது. அடிப்படையில வந்து பாரதிய ஜனதாவின் மிகப்பெரிய ஒரு ஆதரவு மாநிலங்களாக இருக்கிற உத்தரப்பிரதேசம், இன்றைக்கு கூட்டணி ஆட்சியில் இருக்கிற பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இங்க வந்து தலித் பாப்புலேஷன் என்பது, பட்டியலின பாப்புலேஷன்ங்கிறது இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட். இந்த தலித் ஓட்டு வங்கி கையை விட்டு போயிருமோங்கிறதுல தான் இந்த பதட்டம் வருது. நீங்க கேட்ட அதே கேள்விதான். பதட்டம் வருவதற்கான காரணம் என்னன்னா, உத்தரப்பிரதேசத்தில் தலித் ஓட்டு வங்கி இழந்துருவோமோன்னு தான். பீகார்ல தேர்தல் வருது, தலித் ஓட்டு வங்கி இழந்துருவாங்க. இந்த இடத்துல ஏதோ ஒண்ணு சொல்லி ஆகணும் பீகார்ல இருக்கிற பிற அரசியல்வாதிகள். சிராக் பஸ்வான் வந்து அங்க ஒரு ஓட்டு வங்கி, ஆனா அவர் வந்து amit shah பேச்சுக்கு மறுப்பு தெரிவிக்கல, இன்னும் சொல்லப்போனா அதை ஆதரிக்கிற மாதிரி கருத்து சொல்றாரு என்றால் வந்து அந்த ஓட்டு வங்கி அங்க பாதிக்கப்படும். நீங்க தினமணியில வந்து அந்த ஆசிரியர் அவர் பழைய நினைவுகள், அதாவது எல்லாமே ஆஹ் அவரோட ஆல் இண்டியா அனுபவங்கள், அதை பற்றி தொடர்ந்து எழுதிட்டே வராருங்க. எத்தனையோ வாரங்களா அது தொடர்ந்து வருது தினமணி கதிர்ல.
அதை அடிக்கடி நான் படிக்கும்போது அன்ற காலகட்டத்துல உத்தரப்பிரதேசத்துல மாயாவதியோடு சேர்ந்து bjp ஆட்சி அமைச்ச காலகட்டம் இது எல்லாமே வந்து அதுல வந்து தெளிவாக கூறப்பட்டிருக்கும். இன்றைக்கு வந்து மாயாவதியோட நிலைமை என்னங்க? நோவர். bjp யோட நிலைமை உத்தரப்பிரதேசத்துல என்ன? அப்போ எப்படி இந்த மாற்றம் ஏற்பட்டது என்று நிறைய விமர்சனங்கள், நிறைய ஆய்வுகள் நடந்திருக்கு. எப்படி இந்த மாற்றம் ஏற்படுதுன்னா, தலித் மக்களோட ஐடென்டிட்டி, அந்த ஐடென்டிட்டியை கொஞ்சம் கொஞ்சமா இந்துத்துவ ஊடுருவி அவங்கள வந்து சான்ஸ்கிரிட்டைஸ் பண்ணுது. அதாவது நீங்க வந்து பாபா சாஹிப் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பட்டியலின மக்கள் முன்னேறுவதற்கான பல்வேறு பாதைகளை காட்டுறார். அதெல்லாம் கடினமான பாதை, ரொம்ப எளிது. நீங்க சமஸ்கிருதம் கத்துக்கிட்டீங்கனாலே போதும், நீங்க இந்து சொசைட்டில ஒரு உச்ச இடத்துக்கு போயிடலாம், மேம்பட்ட இடத்துக்கு போயிடலாம். இப்படியான போதனைகள் வந்ததுதான் உத்தரப்பிரதேசத்துல மாயாவதியோட வீழ்ச்சிக்கு காரணம். அவங்க அவங்களோட ஓட்டு வங்கியை இழந்தாங்க. இதாங்க அதோட ஆய்வு. அப்போ எப்படி இது வருது? எப்படி வருதுன்னா, தலித் ஓட்டு வங்கி ஒரு ஓட்டு வங்கி கன்சாலிடேட்டடா இருக்கு. அதை வந்து bjp எடுக்கணும்னு பார்க்குது. இங்க நீங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸ்லயும் அதை பார்க்கலாம். அதிமுக ஓட்டு வங்கி ஒரு கன்சாலிடேட்டட் ஓட்டு வங்கி இருக்கு. அப்ப bjp என்ன பண்ணும் அப்படின்னா, அதிமுகவோட கூட்டணி வச்சா காலம் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமா அதிமுக அழிஞ்சிரும். அப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆகலாம், பத்து வருஷம் ஆகலாம், ஏதோ ஒண்ணு. ஆனா அதுதான் வந்து ஐடியா. இதே தான் உத்தரப்பிரதேச பாலிடிக்ஸ்ல மாயாவதியோட கூட்டணி, மாயாவதியை கொஞ்சம் கொஞ்சமா ஓரம் கட்டினாங்க. இன்னைக்கு தேதிக்கு வந்து யோகி வந்து முதலமைச்சர். தலித் ஓட்டு வங்கி என்னாச்சு? டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் ஓட்டு வங்கியை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டே வந்துட்டாங்க. தலித்துக்குள்ளேயே வந்து ரெண்டு மூணு பிரிவினைகளை ஏற்படுத்தினாங்க. உட்பிரிவுகள் இருக்கும் இல்லையா, எல்லா கம்யூனிட்டிலையும் உட்பிரிவு இருக்கும். அந்த உட்பிரிவுக்குள்ள மோதல், அதுக்கு சோசியல் இன்ஜினியரிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வந்துடுறாங்க. இப்ப இந்த இடத்துல பாபா சாஹிப் அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை எப்படி வந்து bjp அந்த இடத்துல ஒரு பொலிட்டிக்கலா ட்விஸ்ட் பண்ணுச்சுன்னா, வாரணாசி தொகுதியில modi ஜெயிச்ச தொகுதி, modi யோட தொகுதி, எல்லா எம்பிக்களும் வந்து ஒரு அடாப்டட் வில்லேஜ், ஒரு தத்தெடுத்த கிராமம் அந்தந்த தொகுதியில் வச்சிருக்காங்க. அதே மாதிரி modi அவர்களும் ஒரு தத்த ஒரு கிராமத்தை தத்தெடுத்திருக்காரு வாரணாசி தொகுதியில. அங்க வந்து ஒரு அம்பேத்கர் சிலை, அம்பேத்கர் பார்க் இப்படி அவர் கொண்டு வர்றாரு. எல்லாருமே அம்பேத்கரை மிகப்பெரிய அளவுக்கு மதிக்கிற ஒரு modi தான். தலித் மக்களை வந்து இவர் தான் கை தூக்கி விட முடியும். தலித் மக்களே வந்து அவர் சமஸ்கிருதம் கற்றுக் கொடுத்து உயர்ந்த ஜாதியாக்குறாரு. இதை விட வந்து தலித் மக்களுக்கு என்ன ஆதரவு வேணும்? இப்படியான பிரச்சாரம் அங்க நடந்தது. காலப்போக்கில் அந்த சிலையை கவனிப்பாரே இல்லைங்க. சிலைக்கு வந்து சோலார் லைட்டு போட்ட இது சிஸ்டம், பேட்டரி கூட மாத்தலை, பால் அடைஞ்சு போய் கிடக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அங்க வந்து தலித் இளைஞர்கள் மத்தியில வேற மாதிரியான விழிப்புணர்வு வருது. அதே நேரத்துல உத்தரப்பிரதேசத்துல பல இடங்களுக்கு பெயர் மாற்றம் பண்றாங்க. பெயர் மாற்றம் பண்ணும்போது எல்லாமே வந்து இப்போ உதாரணமா ஏகலைவன் கதை உங்களுக்கு தெரியும். ஏகலைவனோட குரு துரோணாச்சாரியார ஏகலைவன் வந்து ப-, பட்டியலினத்தை சேர்ந்தவர், அவருக்கு வந்து வித்தை கற்பித்து கொடுக்கும்போது பிராமணர்களுக்கு தான் அந்த வித்தை கற்பிச்சு கொடுக்கணும்னு சொல்லி அவனோட கட்ட வரல வாங்கிடுறாருங்கிறதான் நம்மளோட மித்து, நம்மளோட புராணம். புராணம்னு சொல்றதை விட நம்மளோட பழங்கதைன்னு வச்சுக்கோங்க. இது வந்து என்னன்னா அங்க உத்தரப்பிரதேசத்துல துரோணாச்சாரியார் வந்து வில்லனாக சித்தரிக்கப்படுகிறார். தமிழ்நாட்டுல வந்து அப்படி நம்ம பெரிய அளவுக்கு பாக்குறது இல்ல. உத்தரப்பிரதேசத்துல துரோணங்கிற வார்த்தை வில்லன், தலித் விரோதி. திடீர்னு ஒரு ஊரை வந்து துரோணாச்சாரியார் பேர்ல வந்து அந்த ஊருக்கு பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. அப்ப நீங்க ஒரு பக்கம் தலித் ஆதரவா காட்டுறீங்க, ஒரு பக்கம் வந்து நாங்க யாரை வந்து வெறுக்கிறோமோ அவர் பேரை வந்து எங்க கிராமத்துக்கே சூட்டுறீங்க. இதெல்லாம் அங்க இருக்கிற பிரச்சனைங்க. இது எல்லாமே வந்து உள்ள இருக்கிற குமுறல்கள். இப்போ இந்த உள்ள குமுறல்களுக்கெல்லாம் ஒரு வடிகால் மாதிரியான ஒரு விஷயம்தான் பார்லிமெண்ட்ல நடந்துருச்சு. அதனாலதான் இது இவ்வளவு பெரிய மேட்டரா மாறுது. சாதாரணமா அதை பாத்தீங்கன்னா ஒரு லைட் வெயின்ல சொன்ன மாதிரி இருக்கும். அம்பேத்கர் பேரை இத்தனை முறை உத்தரி உச்சரித்ததுக்கு கடவுள் பேரை சொல்லியிருந்தா உங்களுக்கு வந்து கதிமோட்சம் கிடைச்சிருக்கும் அப்படின்னு லைட்டா தானங்க சொன்னாரு. இப்படி ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. நேற்று கூட டிவி வாதத்துல இப்படி வச்சாங்க. இல்ல, ஏனென்றால் இது எல்லாமே வந்து வட இந்தியாவில பல்வேறு முயற்சிகள், அந்த முயற்சிகளின் விளைவாக ஏற்பட்ட அரசியல் குமுறல்கள், இதெல்லாம் சேர்ந்த காரணம். இப்ப ஆன்டி கன்வர்ஷன், மதம் மாற்றுதல் ரொம்ப மோசங்க. இந்து மதத்திலிருந்து எல்லாத்தையும் மாத்திட்டாங்க, கிறிஸ்தவ மிஷினரிகள் தான் இதற்கு காரணம். எண்பத்தொன்னு சென்சஸ்ல டூ பாயிண்ட் செவன் பர்சன்ட் இந்தியாவோட பாப்புலேஷன் கிறிஸ்டின் பாப்புலேஷன். இப்போ வந்து டூ பாயிண்ட் ஃபோர். இப்போ புது சென்சஸ் எடுத்தா எவ்வளவு குறையும்னு தெரியல. அப்போ மதம் மாற்றி இருந்தாங்கன்னா அவங்க கூடி இருக்கணும்ல. ஸோ அப்போ அந்த வாதமே தவறுன்னு ஆயிருதுல்ல. ரெண்டரை சதவீதம் இருக்கிற மக்கள் அடுத்த சென்சஸ் வரும்போது ஐந்தரை சதவீதமா மாறி இருந்தாங்கன்னா மதமாற்றம் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்லிடலாம். ஆனா மதமாற்றத்துக்கு பதிலாக நீங்க வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா, நீ தலித் மக்கள் உயர் ஜாதி ஆகணும்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாம் வழி அப்படின்னு தவறான பாதையை காட்டுறீங்க. பாரதி வந்து தலித் மக்களுக்கு பூணூல் போட்டு விட்டாருங்க, மகாகவி பாரதி. ஆனா அவர் என்ன எதுக்காக போட்டாருன்னா, எல்லாரும் வந்து ஒண்ணுன்னு காட்டுறதுக்கு போட்டாரு. பிறப்பால் அனைவரும் ஒன்றுன்னு காட்டுறதுக்கு போட்டாரு. இது அப்படியான முயற்சி இல்லை, இது அரசியல் ரீதியாக ஓட்டு வங்கியை உருவாக்குகிற முயற்சி என்று வரும்போது இயல்பாக அம்பேத்கர் அம்பேத்கரை வந்து எள்ளல் படுத்தி விட்டார் amit shah. அந்த வாதத்துக்குள்ளதான் இது வருது.
இப்ப இந்த அம்பேத்கருடைய விவகாரம் என்பது தமிழ்நாட்டிலுமே எதிரொலிச்சிருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க, போராட்டத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் அமித்ஷா பேரை குறிப்பிடாம கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு கருத்து வெளிப்பட்டிருக்கிறது. பாஜகவை சேர்ந்த எல்முருகனும் சரி அண்ணாமலையும் சரி அமித்ஷா பேசியதுல எந்த தவறுமே இல்லை அப்படின்னு சொல்லி அமித்ஷாவுக்கு ஆதரவான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
பாரதிய ஜனதாவை இது தனிமைப்படுத்தும். அதாவது தமிழ்நாடு அரசியல்ல அமித்ஷா பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்காத அரசியல் கட்சிகளே கிடையாது. விஜய் அவர்கள் பேரை குறிப்பிடலனாலும் ஹோம் மினிஸ்டருங்கிற போஸ்ட் குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் ஒரே பாயிண்ட் தான், எக்ஸப்ட் bjp. அப்ப bjp யோட கூட்டணி கட்சிகளுக்கு கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். அதே என்டிஏல இருக்கிற பாமகவுக்கு ஒரு கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும். அவங்க கருத்து சொல்லாம தவிர்க்கலாம். ஏன்னா அவங்களோட ஓட்டு வங்கி என்பது அந்த பாக்கெட் பேஸ்டு. இன்னும் சொல்லப்போனால் அது வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்த ஒரு ஓட்டு வங்கி, அவங்க கருத்து சொல்லாம தவிர்க்கலாம். டிடிவி தினகரன் அவர்கள் கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பாரதிய ஜனதா கூட்டணியை விஸ்தரிக்கணும்னு நினைச்சா தேமுதிக மாதிரியான கட்சிகள் கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இல்லைன்னா அவங்க அரசியல் அரங்கில தனிமைப்படுத்தப்பட்டு விடுவார்கள். அண்ணாமலை அவர்கள் ஒரு பேட்டியில் என்ன சொல்றாங்கன்னா, பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுல வந்து கூட்டணி ஆட்சி தான் வரப்போகுது, ஐந்து முனை போட்டி நிலவ போகுது, பாரதிய ஜனதா அதிமுகவோட கூட்டணி வைக்காது. இன்றைக்கே வந்து அவர் அந்த பேட்டியை தெளிவாக சொல்லிவிட்டார். அது குறித்த ஒரு தொலைபேசி பேட்டியும் என்கிட்ட எடுத்தாங்க. அப்போ அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை என்று அண்ணாமலை தெளிவா சொல்றாரு. விஜயோடையும் கூட்டணி இல்லைங்கிறதையும் தெளிவா சொல்றாரு. விஜய் அன்டெஸ்டட், நமக்கு ஓட்டு வங்கி எவ்வளவுன்னு தெரியாது, அதனால அதை பற்றிய டிஸ்கஷன் கிடையாது. ஆனா அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி இல்லை, ஐந்து முனை போட்டின்றாரு. ஐந்து முனை போட்டி இதுக்கு முன்னாடி இருந்ததான்னா நிறைய தடவை இருந்திருக்கு. தொண்ணூத்தாறு ஆன்டி ஜெயலலிதா களத்துல வந்து திமுக இருந்துச்சுங்க. தமாக காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு வந்து தமாக திமுகவோட சேர்ந்தது. தாய் congress ஒரு தனி அணி. வாழப்பாடி ராமமூர்த்தி பாமக, அதாவது திவாரி congress, ஆல் இந்தியா லெவல்ல வாழப்பாடி ராமமூர்த்தி திவாரி congress, பாமக ரெண்டு சேர்ந்து ஒரு அணி. வைகோ திமுக இருந்து பிரிஞ்சு வந்து நடைபயணம் எல்லாம் போய் வைகோவும் சிபிஎம்மும் தனி அணி. இது போக ஆறாவது அணி இருக்கும் எல்லா இடத்துலயும். என்னன்னா அதிருப்தியாளர்கள், சுயேட்சைகள், இவங்க ஆறாவது அணி. அப்ப நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் மக்கள் நல கூட்டணி இருந்த தேர்தல், ஐந்து அணிங்கிறது புதுமையே இல்லை, எப்போதுமே ஐந்து அணி தான். ஆனா உண்மையான போட்டி முதல் ரெண்டு அணிகளுக்கு இடையே தான். ஒரு கட்சி ஆளுங்கட்சி, ஆளுங்கட்சியை வந்து ஆட்சிக்கு வரக்கூடாதுங்க, என்னென்ன சாதனைகளை அவங்க அவங்க என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்க அவங்க நிறைவேற்றல, ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பு ஓட்டு, அது முழுமையா இன்னொரு கட்சியை எடுக்கணும்னு பார்க்கும். சோ ஒன்னு ரெண்டு இந்த அணி தான். இப்ப விஜயகாந்த் முதல் முதல்ல வரும்போது யோசிச்சு பாருங்க, அது வந்து அஞ்சு அணி இருந்ததா இல்லையா? சோ பலமுனை போட்டி என்பது சகஜம். முதல் ரெண்டு அணிகள் வந்து ஒரு எழுபது சதவீத ஓட்டை வாங்கிரும், எழுபது எழுபத்தி ரெண்டு சதவீத ஓட்டு, சில நேரங்களில் எழுபத்தி ஐந்து கூட வருங்க. அப்ப அதுலதான் நம்ம வெற்றி தோல்வி பார்க்க முடியும். அப்போ இந்த அம்பேத்கர் இஷ்யூ அதுல வந்து பாரதிய ஜனதா தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறது. பாரதிய ஜனதாவோட இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கும் தர்ம சங்கடம் வந்திருக்கும். இது இப்போ, அதாவது இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கும்போது இருக்கிற நிலைமை. இன்னும் போக போக பாரதிய ஜனதா இது மாதிரியான ஸ்டாண்ட் நிறைய எடுப்பாங்க. என்ன காரணம்னா அவங்க ஆல் இந்தியா பார்ட்டி. அப்போ உத்தர நான் ஏற்கனவே பேசணும் இல்லையா, உத்தரப்பிரதேச பாலிடிக்ஸ் என்னவோ அதுக்கு தான் அவங்க ஸ்டாண்ட் எடுக்க முடியும். அங்க வந்து எண்பது தொகுதி, அது போக சட்டமன்ற தேர்தல். பீகார் பாலிடிக்ஸ் என்னவோ அதுக்கு தான் அவங்க ஸ்டாண்ட் எடுக்க முடியும். தமிழ்நாடை பத்தி அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அப்போ ஆல் இந்தியா பாலிடிக்ஸோட பிரச்சனை வந்து மாநில பாலிடிக்ஸுக்கும் அதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கும்.
எனவே bjp என்பது ஒன்னு ரெண்டுங்கிற அணிக்குள்ள வரவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் வரவே முடியாது. அதற்கு அடுத்த தேர்தலையும் வருமானா இதே நிலைமைதான் தொடர்ந்தா அப்பவும் வர முடியாது. அப்போ எந்த இடத்துல அம்பேத்கர் பாலிடிக்ஸ் வந்து தமிழ்நாடு வாக்கு வங்கியை வாக்கு வங்கியில வந்து திசை திருப்பல், மடைமாற்றம் அல்லது வாக்கு வங்கியை பாதிக்கும் என்று வைத்துக் கொண்டால் பொலிட்டிக்கல் ஐசோலேஷன். பாலிடிக்ஸ் வந்து வார் ஆஃப் நேரட்டிவ்ஸ், அரசியல் உரையாடல்களின் யுத்தம். இது வார் ஆஃப் ஐடியாலஜி, சித்தாந்த யுத்தம். சித்தாந்தம் வந்து அரசியல் உரையாடல்களை விட உயர்ந்தது. அதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், மூவ்மெண்ட் மூவ்மெண்ட்டுக்கும் பார்ட்டிக்கும் இடையில உள்ள ஒரு வித்தியாசம். மூவ்மெண்ட்டை நம்ம என்னைக்குமே விட்டு கொடுக்க முடியாது. பார்ட்டி மேல நமக்கு கசப்பெல்லாம் கூட இருக்கலாம், திமுக மேல கோபம் கூட இருக்கலாம், அதிமுக பேர்ல கோபம் கூட இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா அடிப்படையில வந்து சில சித்தாந்தங்களை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எண்பதுல எம்ஜிஆர் வந்து திடீர்னு பொருளாதார ரீதியிலான இடஒதுக்கீடும் கொண்டு வந்தாரு, அவ்வளவுதான், கதை முடிஞ்சது. ஏன்? ஏன்னா அது வந்து ஐடியாலஜி. இந்த இடத்துல இந்த அம்பேத்கர் இஷ்யூ தமிழ்நாடு அரசியல பெரிய அளவுக்கு ஒரு பெரிய அளவுக்கான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.